Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? சண்டேவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நான்வெஜ் வாங்கிட்டு வந்து செஞ்சுருப்பீங்க. நானும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். மட்டன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுட்டேன், இட்லி ஊற்றிட்டேன். இப்போ வந்து என்றைக்குமே நான் செய்யாத ஒரு விஷயம் இன்றைக்கி நான் செஞ்சிருக்க செய்ய போகிறேன். அது என்னென்னா அது என்னென்னா ஆட்டோட ரத்தம். இது வரைக்கும் நான் அது செஞ்சதே கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். அது என்னோடய ஸ்டைல்லேயே செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோட ரத்தம் இது. நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பத்து முறை கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அதில் சின்ன சின்ன முடி இருக்குமா, எங்கள் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. அதனால் ஃபுல்லாக கழுவிட்டு நல்லா ஒரு பத்து முறை கழுவிட்டேன். நம்மளுக்காக இல்லைனாலும் பசங்களுக்காக செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? நான் இது வரைக்கும் இதெல்லாம் நான் சாப்பிட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். எங்கள் மாமியார் எப்படி செய்வாங்களோ அந்த அந்த மெத்தடில் தான் செய்கிறேன். வாங்க, ஆட்டு ரத்தத்தை நல்லா கழுவி வச்சுக்கிட்டோமா. பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் வெங்காயம் இருக்கும், நூற்றம்பது கிராமே இருக்கும். நல்லா உரித்து அறுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டிருக்கேன் அறுத்து. ஒரு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சம் நம்ம போடுவோம், அதனால் காரம் கொஞ்சம் லைட்டாகவே இருந்தால் தான் இதாக இருக்கும். ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட முடியாது. பாருங்கள், அறுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் துருவிக்கலாம், இருங்க. பாருங்கள், இந்த பக்கம் மட்டன் குழம்பு வச்சுருக்கேன், இந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இதை இறக்கிட்டு இது தாளிச்சிடலாம், ரத்தம் தாளிச்சிடலாம். ரத்தத்தை வந்து இப்படி நல்லா பிசைஞ்சு விட்ருவோங்க. ரெண்டு இதில் செய்வாங்க. இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கட் பண்ணி போட்டு தாளிப்பாங்க. அப்படி செய்கிறத விட இப்படி செய்கிறது நல்லாயிருக்கும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். உங்களுக்கு பீஸ் எப்படி வேணும் அப்படின்ற மாதிரி இதை பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப பொடி பொடிசாக வேணுமா, முட்டை பொரியல் மாதிரி வேணும்னா ரொம்ப பொடிசாக இது பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஈரல் பொரியல் மாதிரி வேணும்னா கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ பெரிய துண்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? இருங்க, இதை பிசைஞ்சிட்டு வந்துடுறேன். எனக்கே இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, இருந்தாலும் என்ன பண்ணுறது. எங்கள் வீட்டுக்காரர் சிரிப்பார் இதெல்லாம் பார்த்தா. கையில் கூட தொடமாட்டேன்னுவா, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. எங்கள் பசங்க கூட ஆச்சரியப்படுறாங்க. இங்கே பாருங்கள், பாண்டல் வச்சுட்டேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த வெங்காயம் எல்லாம் போட்டுடலாம். அதே மாதிரி பாருங்கள், அதுக்கு மட்டனுக்கு அரைச்சி வச்சுருந்தா அது கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன், அதனால் நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கேன். என்னோடய ஸ்டைலுன்றதை விட இது எங்கள் மாமியார் இப்படி தான் செய்வாங்க, அதனால் நான் அந்த மாதிரி செய்கிறேன். வெங்காயம் போட்டாச்சு, வணங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வணங்கட்டும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு மசாலா போட்டுக்கலாம். ம் இதுவும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். பாருங்கள், மசாலா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை ஊற்றிடலாம், இந்த ரத்தத்தை ஊற்றிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா ரத்தத்துலேயே உப்பு இருக்கும். அதனால் பார்த்துட்டு கூட அப்புறமா போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே வேகட்டும். அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா ஒரு மாதிரி கருகிடும். நான் லைட்டாக கொஞ்சமாக உப்பு போடுறேன். பாருங்கள், ஒரு இவ்வளோ தான் போடுறேன். பார்த்துட்டு லாஸ்ட்டில் கூட போட்டு கலக்கிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கலக்குங்க. ரெடி ஆகிடுச்சு. ஆனால் உப்பு கொஞ்சம் லைட்டாக பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரத்த பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.